நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் அபிபி. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Daryl Dixon season டூவோட ஃபோர்த் எபிசோட். இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கே சிறையில் கெட்டப்பட்டிருக்க டேரியலை காமிக்கிறாங்க. கேமரா அப்படியே அவருக்கு மேலே போகுது. அந்த சிறையோட ஜன்னல் வழியாக ஒரு ஒளி தெரியுது. அது என்ன ஒளினா, ஜீனட் கூட்டி வந்திருக்க படம் இருக்குல்ல, அவங்க எல்லாம் சேர்ந்துருக்கிற அந்த இடத்துல இருந்து வர ஒளி தான் அது. இங்கே பீரங்கிலாம் வேற இருக்கு. கெரல் மக்கள் கூட்டத்தோட நின்றுட்டு இருக்காங்க. ஜீனட் இப்போ ஆரம்பிக்கலாம்னு சொல்றாங்க. சிப்பாய் படம் அவங்க வேன்ல இருக்க மெஷின் கன் எடுத்து சுட ரெடி ஆகுறாங்க. கெரல் போய் ஒரு பல்கான ஆள் பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. ஜீனட்டோட சிப்பாய் மக்கள் ஓடி போகாம இருக்கிறதுக்கு மக்களை கன் பாயிண்ட்ல வச்சிருக்காங்க. ஜீனட் இப்ப தலையை தவிர எங்கனாலும் சுடுங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வேன்ல இருக்க மெஷின் கன்ல இருந்து தோட்டா பறக்க ஆரம்பிக்குது. பறந்த தோட்டா எல்லாம் இப்ப ஆட்டு மந்த மாதிரி இருக்க மக்கள் மேல பட்டு மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா சாகுறாங்க. கெரல் ஒரு பல்கான ஆள் பின்னாடி நின்றுட்டு இருக்கிறதுனால எப்படியோ எஸ் ஆயிட்டாங்க. மக்கள் செத்து மடிஞ்சதும் ஜீனட்டோட ஆராய்ச்சியாளர்கள் பட ஆராய்ச்சி ஊசியை எடுத்துட்டு சடலங்கள் மேல செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சடலத்தையும் விடாம எல்லா சடலங்கள் மேலையும் செலுத்துறாங்க. கெரல் மேலையும் ஊசி போடுறாங்க. ஆனா ஊசியில உள்ள மருந்து கெரல் உடம்புக்குள்ள போறதுக்குள்ள கெரல் அந்த ஊசியை யாருக்கும் தெரியாம எடுத்துடுறாங்க. ஆராய்ச்சியாளர்கள் ஒரு வழியா ஊசி போட்டு முடிச்சுட்டாங்க. அப்போ இங்க ஒரு பயன்பாட்டு நிலப்பரப்பு வண்டி வருது. அந்த வண்டி பின்னாடி கார்டான் கெட்டப்பட்டிருக்காரு. கெரல் கார்டானை பாக்குறாங்க. எப்படி தப்பிக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. கார்டானுக்கு இங்க என்ன நடக்குதுன்னே புரியல. கெரல் பயத்துல முழிச்சுக்கிட்டே படுத்திருக்காங்க. இப்ப ஊசி போடப்பட்ட சடலங்கள் எல்லாமே லெசாஃபெம்ஸா மாற ஆரம்பிச்சிருச்சுங்க. ஜீனட் முகம் ஃபுல்லா சிரிப்பு. ஜீனட் கூட்டிட்டு வந்த வீரர்கள் எல்லாமே லெசாஃபெம்ஸா உருவார ஆரம்பிச்சிட்டாங்க. கோட்ரான் பயத்துல துள்றாரு. கெரல் லெசாஃபெம்ஸ்க்கு நடுவுல இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்போ ஒரு லெசாஃபெம்ஸ் கெரலை பார்த்துட்டு திரும்ப இன்னொரு லெசாஃபெம்ஸும் திரும்புது. கெரல் உடனே தப்பிச்சு ஓடுறா, கைப்பிள்ளைன்ற மாதிரி ஓடுறாங்க. லெசாஃபெம்ஸ் இவங்களை துரத்துது. ஜீனட் இதை பார்த்துட்டு சிப்பாய்களே போய் அவளை பிடிங்கன்னு கத்துறாங்க. கெரல் போய் பயன்பாட்டு நிலப்பரப்பு வண்டியில உள்ள டிரைவரை கீழே இழுத்து போட்டுட்டு வண்டியில ஏறுறாங்க. கெரலை துரத்திட்டு வந்த லெசாஃபெம்ஸ் இப்ப அந்த டிரைவரை துரத்த ஆரம்பிக்குதுங்க. கெரல் இந்த டைவர்ஷனை பயன்படுத்திட்டு வண்டி மட்டும் கொரோனோட எஸ்கேப் ஆக வண்டி போற சத்தத்துல லெசாஃபெம்ஸ் இவங்களை மறுக்க துரத்த ஆரம்பிக்குதுங்க. வண்டி வேகமா போயிட்டே இருக்கு. லெசாஃபெம்ஸ் இவங்களை துரத்திக்கிட்டே இருக்கு. அப்படி வண்டியை ஓட்டிட்டே நெஸ்ட் கிட்ட வரைக்கும் வந்துட்டாங்க. இங்க வந்து பார்த்தா தான் தெரியுது நெஸ்டோட டோர் பூட்டி இருக்கு. திரும்பி பார்த்தா லெசாஃபெம்ஸ் இவங்களை கொஞ்சம் தூரமா துரத்தி வந்துகிட்டே இருக்குதுங்க. கெரலுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம வண்டி அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. இப்ப கார்டான் கத்த ஆரம்பிக்கிறாரு. என்னாச்சு, என்ன பண்றீங்க, ஏன் வண்டியை நிப்பாட்டினீங்க, அதுங்க வந்துருச்சுங்க வந்துருச்சுங்கலாம் கத்துறாரு. லெசாஃபெம்ஸும் ஸ்பீடை பிடிச்சி இவங்க கிட்ட வந்துருச்சுங்க. இங்கே அதே நேரம் ஜீனட்டோட சிப்பாய் கூட்டமும் வண்டியெல்லாம் கட்டிட்டு நெஸ்ட்டை நோக்கி போறாங்க. ஒரு சிப்பாய் மட்டும் பீரங்கியில ஒரு குண்டை போட்டு வெடிக்க வைக்கிறாங்க. அந்த பீரங்கியில இருந்து பாஞ்ச குண்டு பறந்து வந்து நெஸ்டோட கதவை உடைச்சு துவம்சம் பண்ணுது. லெசாஃபெம்ஸும் கார்டான் கிட்ட வந்துருச்சுங்க. கார்டான் கிளம்புங்கன்னு கத்துறாரு. கெரால் வண்டி எடுத்துட்டு நெஸ்டுக்குள்ள விடுறாங்க. நெஸ்டுக்குள்ள இருக்க வீரர்கள் கெரல் வண்டியை நோக்கி அம்பு தோட்டான்னு எல்லாம் சுட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா வழக்கம் போல ஒரு குண்டோ அம்போ கெரல் மேலேயோ கார்டான் மேலேயோ படல. அவங்க அசால்ட்டா வீரர்களை தாண்டி உள்ள போயிட்டாங்க. பின்னாடியே லெசஃபெம்ஸும் நெஸ்டுக்குள்ள வந்துருச்சுங்க.
வந்ததுமே நெஸ்டோட வீரர்களை தாக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அது பின்னாடியே ஜீனட்டோட சிப்பாய் கூட்டமும் இப்ப நெஸ்டுக்குள்ள வந்துட்டாங்க. கெரல் அவங்க ஓட்டிட்டு வந்திருக்க வண்டியை உங்க அவங்க மேல துப்பாக்கியை வச்சு சுட்டுட்டு இருக்க ஒரு நெஸ்ட் வீரர் மேல மோதி நிப்பாட்டுறாங்க. பின்னாடி இருந்து கார்ட்ரான் சீக்கிரமா என் கைவிலங்க அவுத்து விடுங்கன்னு கத்திக்கிட்டே இருக்காரு. ஏன்னா லெசாஃபேம்ஸ் இங்க கிட்ட வந்துருச்சுங்க. கெரல் போய் அவங்க இடிச்ச வீரர்கிட்ட இருந்து ஒரு துப்பாக்கியும் ஒரு கோடாலையும் எடுத்துட்டு வந்து கார்ட்ரானை ரிலீஸ் பண்றாங்க. கார்ட்ரான் ரிலீஸ் ஆனதுமே கீழே கிடக்க ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டு கெரலை நெஸ்ட்டுக்குள்ள போக சொல்றாரு. கெரல் நீ என்ன பண்ண போறேன்னு கேட்கிறாங்க. கார்ட்ரான் அதுக்கு டேரியல் டிக்சன் கிட்ட நான் அந்த சின்ன பையனுக்காக தான் அன்னைக்கு அப்படி பண்ணேன்னு சொல்ல சொல்றாப்புல. அப்படியே ரெண்டு பேருமே வேற வேற வழியை பா- பார்த்துட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டுக்குள்ள லொசாங் இசபெல்லா கிட்ட ஜெயிலில் உங்களை இப்படிலாம் நடத்துனதுக்கு எங்களை மன்னிச்சிருங்க, ஆனா எங்களுக்கு லோரன் வேணுன்றாரு. ஒரு வீரர் இசபெல்லா கை கட்ட கழட்டுறாரு. இசபெல்லா கையில இன்னும் அந்த துருபிடிச்ச நீர் வடிகால் மூடி இருக்கு. ஜெசிண்டாவும் இங்கே தான் இருக்காங்க. லொசாங் இசபெல்லா கிட்ட நான் லாரண்ட்டை முதல் முறையா பாக்குறப்ப அவனுக்கு ஆறு வயசு, அப்பதான் அவன் கதையில உள்ள பயங்கரமான முடிவை கேட்டேன். அவன் ஒரு லெசாஃபேம்ஸ் வயிற்றுல இருந்து பிறந்தான்னு. ஆனா எனக்கு அது ஒரு அதிசயமா தான் ஆரம்பத்தில் தெரிஞ்சிச்சு. அங்க இருக்க நன்களுக்கும் அப்படிதான் தெரிஞ்சுச்சு, ஃபாதர் பெரிஜினுக்கும் அப்படிதான் தெரிஞ்சுச்சு. அவ்வளவு ஏன் உங்களுக்கும் லாரண்ட் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்டவனா தானே தெரிஞ்சிச்சு, அதனால தானே நீங்க நெக்ஸ்ட்டுக்கு வந்தீங்க. இப்ப நேரம் கூடி வரப்ப ஏன் இப்படிலாம் பண்றீங்கன்னு கேட்கிறாரு. இசபெல்லா நேரம் யாருக்கு கூடி வருது, உங்களுக்கான கொக்கி போடுறாங்க. லொசாங் இது நம்ம எல்லாரோடைய நன்மைக்காகன்னு சொல்ல இசபெல்லா இல்ல, உங்களுக்கு உங்களோட அதிகாரம் பறி போயிடணுமோன்ற பயம்தான், அந்த பயம் இப்போ உங்க கண்ணுல தெரியுதுன்றாங்க. லொசாங் அதுக்கு உங்களோட நம்பிக்கையும் பலவீனம் ஆயிடுச்சுன்றாரு. இசபெல்லா நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா காட்டு மிராண்டித்தனமா இருக்குன்னு சொல்ல லொசாங் உன் பேச்சுல டேரியல் வாசம் வீசுது, நீ கூட லாரன் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு கேட்கிறாரு. இசபெல்லா ஆமா சொன்னேன், அது மனித இனத்துல வாழணுன்ற நம்பிக்கையை காப்பாத்தணுன்றதுக்காண்டி சொன்னேன். ஆனா லாரண்ட்டும் ஒரு மனுஷன் தான், அவனுக்கும் வலி, காயம், ரத்தம், மரணம் எல்லாமே உண்டு. ஜீசஸ் மாதிரி, முகமது மாதிரி, ஏன் ஒரு புத்தா மாதிரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஜெசிண்டா குறுக்க வந்து இவ நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்ல
லொசாங் கோவத்தோட ஜசிண்டாவை அமைதியா இருக்க சொல்லிட்டு இசபெல்லா கிட்ட மக்கள் நம்பிக்கைக்கு ஆதாரம் தேவை, அதுக்கு எங்களுக்கு லாரான் வேணும், அவன் எங்கன்னு மிரட்டி கேட்டுக்கிட்டு இருக்கப்போ ஒரு வீரர் இந்த அறைக்குள்ள வந்து நம்ம கேட்டை உடைச்சு ஜீனட்டோட படம் உள்ள வந்துருச்சுன்னு சொல்றாரு. இப்ப டைவர்ட் ஆன லொசாங் மூஞ்சில இசபெல்லா அவங்க கையில இருந்த துருபிடிச்ச நீர் வடிகால் மூடிய வச்சு கோடு போடுறாங்க. இதுல பொறுமையா இருந்த லொசாங் பக்கத்துல இருந்த ஒரு கத்தியை எடுத்து இசபெல்லா வயிற்றுலேயே சொருகிடுறாரு. இசபெல்லா அப்படியே கீழே விழுறாங்க. லொசாங் கத்தியை கீழே போட்டுட்டு பிரம்ம பிடிச்ச மாதிரி அப்படியே நிக்கிறாரு. இங்க இன்னொரு வீரர் வந்து ஜீனட்டோட படம் நம்ம ஊருக்குள்ளே வந்துட்டாங்கன்னு சொல்ல ஜெசிண்டா லொசாங் அங்கிருந்து இழுத்துட்டு போறாங்க. ஊருக்குள்ள கெரல் மக்களை துரத்திட்டு போயிட்டு இருக்க ஜீனட் சிப்பாய்களை பதுங்கி இருந்து தாக்கி கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இங்க இசபெல்லா ரத்த காயத்தோட தரையில கிடக்குறாங்க. ஆனா இன்னும் சாகல. வலியோட எந்திரிச்சு நடக்க பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் கெரலோட வேட்டையும் நிக்கிற மாதிரி தெரியல. இசபெல்லா ரத்தம் சொட்ட சொட்ட வலியோட ஊருக்குள்ள போறதுக்காக நடந்து போய்கிட்டு இருக்காங்க. ஊருக்குள்ள போர் நடந்துகிட்டு இருக்கு.
இசபெல்லா இப்ப வலி தாங்க முடியாம ஊருக்குள்ள நடந்துகிட்டு இருக்கப்போ ஒரு லெசஃபன்ஸ் அவங்கள தாக்க வருது. இசபெல்லாக்கு அதை எதுக்குற அளவுக்கு தெம்பு இல்ல. அது கிட்ட வந்து இவங்களை தாக்க போறப்போ ஒரு கன் ஷாட் சுட்டது யாரு? கெரல் தான். கெரல் இப்ப இசபெல்லாவோட நிலைமையை பார்த்துட்டு அவங்கள கை தாங்கலா
கூத்திட்டு வந்து ஒரு சைட்ல உட்கார வச்சு முதல் உதவி பண்றாங்க. அப்படியே இசபெல்லா கிட்ட நீ யாரு, என் பேர் கெரல்னு சொல்ல, அடுத்து இசபெல்லா நீங்க ஏன் இங்க வந்திருக்கீங்கன்னு கேட்க கெரல் அதுக்கு நான் என்னோட ஃப்ரெண்டை தேடி அமெரிக்கால இருந்து வந்திருக்கேன்னு சொல்றாங்க. இசபெல்லா அப்படியே கெரலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சீன் இப்ப நெஸ்ட்டுக்குள்ள ஷிஃப்ட் ஆகுது. இங்க ஒரு நெஸ்ட் வீரர் ஓடிக்கிட்டே இருக்காரு. பின்னாடியே ஒரு லெசஃபம்ஸ் அவரை துரத்திக்கிட்டு வருது. ஆனா இவர் சரியான நேரத்துல ஒரு கேட்டு கதவை திறந்து உள்ள வந்துடுறாப்ல. லெசஃபம்ஸ் வெறி கொண்டு கதவை ஆட்டிக்கிட்டே இருக்கு. கொஞ்ச நேரத்துல அங்க இன்னும் நிறைய லெசஃபம்ஸ் வந்துருதுங்க. இப்ப இவர் பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரி இருக்கு. யாருன்னு பார்த்தா டேரியல் கையில விலங்க கட்டப்பட்டிருக்காரு. ஆமாங்க, இவர் டேரியல் இருக்க சிறைக்குள்ளதான் வந்திருக்காப்ல. டேரியல் விலங்க கலட்ட சொல்லி காட்ட சாவி இந்த வீரர் கையிலேயே தான் இருக்கு.
இப்ப டேரியல் சிறையை விட்டு வெளியே வந்துட்டாரு. வந்ததுமே லெசாஃபம்ஸை வேட்டையாட ஆரம்பிச்சிட்டாரு. அங்க இருக்கிறது லெசாஃபம்ஸ் மட்டும் இல்ல, ஜீனாட்டோட சிப்பாய் படல் கூட தான் அங்கேயே தான் இருக்கு. எல்லாத்தையுமே அடிச்சு போட்டு தள்ளிட்டு போய் பார்த்தா ஒரு உருவம் மட்டும் சண்டை செய்யாம இருக்கு. டேரியல் கொஞ்ச நேரம் குறுகுறுன்னு பார்த்ததுக்கு அப்புறம் டேரியலுக்கு அது யாருன்னு தெரிஞ்சிருச்சு. ஆயுதத்தெல்லாம் கீழே போட்டுட்டு போய் கெரலை கெட்டி பிடிச்சிக்கிறாரு. ஒரு வழியா ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்து கேரல் டேரியலை இசபெல்லா இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு வராங்க. டேரியல் இசபெல்லாவை பார்த்ததுமே ரொம்ப கஷ்டப்படுறாரு. காயத்துல துணியெல்லாம் வச்சு இசபெல்லாவை காப்பாத்த தூக்கிட்டு போக பாக்குறாரு. ஆனா இசபெல்லா இல்ல, எனக்கான நேரம் வந்துருச்சு, லாரண்ட நீ நல்லா பாத்துக்கன்னு சொல்றாங்க. டேரியல் அவனை நம்ம ரெண்டு பேருமே ஒன்னா பாத்துக்க போறோம்னு சொல்ல இசபெல்லா அவனுக்கு நான் இல்லைன்ற குறை தெரியாம பாத்துக்கோ, எனக்கு இப்ப நீ சொன்ன மின்மினி பூச்சியெல்லாம் தெரியுது, அது ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லி முடிக்கிறப்ப அவங்களோட உயிர் பிரிஞ்சு போகுது. டேரியலுக்கு என்ன பண்றதுனே தெரியல. கேரலுக்கு டேரியலுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு தெரியல. சீன் இங்க அப்படியே கட் ஆகுது. அடுத்த சீன் நெக்ஸ்ட் கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. டேரியலும் கேரலும் நெஸ்ட்டுக்கு வெளியே வந்துட்டாங்க. டேரியல் வேகமா நடந்துட்டு இருக்காரு. கேரல், ஹே நம்ம எங்க போறோம்? நான் ஒரு பைலட்டை கூட கூட்டிட்டு வந்திருக்கேன், அவர் நம்மளை சேஃபா பாரிஸ் வரைக்கும் கூட்டிட்டு போயிருவாப்புல. கோனி, ஜூடித் எல்லாரும் உன்னை ரொம்ப மிஸ் பண்றாங்க, உன்னை பார்த்தா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சரி அந்த பொண்ணு உனக்கு நெருங்கினவங்கன்னு நினைக்கிறேன், அவங்க யாரை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு எல்லாம் கேட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. டேரியல் சிம்பிளா நம்ம அந்த பக்கம் போகணும்னு சொல்லிட்டு வேகமா நடந்துட்டு இருக்காப்புல. இங்க நெக்ஸ்ட்டுக்குள்ள லொசாங் ஜீனட்டோட சிப்பாய் படகோட சண்டை போட்டுட்டு இருக்காரு. ஜெசிண்டாவை லாக் பண்ணிட்டாங்க. பின்னாடி இருந்து ஜீனட் வந்து நீ சண்டையை நிறுத்தலாம், இனி நெக்ஸ்ட் எங்களோட இதுன்னு சொல்றாங்க. லொசாங்கும் சண்டை செய்யறதை நிறுத்துறாப்புல. டேரியலும் கேரலும் டேரியல் லாரான் கிட்ட இருக்க சொன்ன ரகசிய குகைக்கு வந்து சேர்றாங்க. உள்ள போய் பார்த்தா லாரன் மட்டும் ஃபாலோ காணோம். உடனே நெருப்பு குழியை தொட்டு பார்க்கறாப்புல. அது சில்லுன்னு இருக்குதுனே டென்ஷன் ஆகுறாரு. கேரல் சரி வா நம்ம இங்கேருந்து கிளம்பலாம்னு சொல்ல டேரியல் ஆனா இல்ல நான் லாரன் இல்லாம வரமாட்டேன்னு சொல்லிட்டு குகைக்குள்ள சுத்தி முத்தி தேடுறாரு. அவருக்கு ரூபிக் கியூப்ஸ் கிடைக்குது. உடனே லாரன் தான் இதை எனக்கு துப்பு விட்டு போயிருக்கான், அவன் இங்க வந்திருக்கான்னு சொல்லி உறுதிப்படுத்திக்கிறாப்புல. கேரல் இப்ப சரி ஓகே நாம இங்கிருந்து போய் முதல்ல அந்த பையனை தேடுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்ப போற வழியில டேரியல் கேரல் கூட்டிட்டு வந்த பைலட்டை பத்தி கேட்கிறாரு. கேரல் இப்ப அவங்க எப்படி ஆஷை மீட் பண்ணாங்க, கிரீன்லாண்டில் நடந்த சம்பவத்தை பத்திலாம் சொல்லிட்டு நான் உன்னை தேடி பாதி உலகத்தையே சுத்திட்டு வந்துட்டேன், நான் கிளம்புறப்ப உன்னை கண்டுபிடிச்சிருவேன்ற ஒரே ஒரு நம்பிக்கையோட தான் என் பயணத்தை தொடங்கினேன்னு சொல்லிட்டு வராங்க. டேரியல் நான் திரும்ப வர ரொம்ப முயற்சி பண்ணிட்டு தான் இருந்தேன்னு சொல்றாரு. அப்ப கொஞ்சம் தூரத்துல ஒரு அரண்மனை மாதிரி இருக்க பில்டிங்கை பார்த்துட்டு டேரியல் இது கவர்ச்சிகரமா இருக்குன்னு சொல்லிட்டு பிரெஞ்சு மொழியில சொல்றாப்புல. கேரல் நீ பிரெஞ்சுலாம் பேசுறத பார்க்க வேடிக்கையா இருக்குன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப கேரல் எனக்கு காட்ரான்ற ஒரு ஆளு தான் உன்னை கண்டுபிடிக்க உதவுனாரு, ஜீனட்டோட அரண்மனையில் உள்ள சிறையில தான் அவரை பார்த்தேன், அவருக்கு உன்னை தெரியுமாமா, அவர் அன்னைக்கு அந்த சின்ன பையனுக்காக தான் அப்படி பண்ணேன்னு உன்கிட்ட சொல்ல சொன்னாப்லன்னு சொல்றாங்க. டேரியலும் ஊன்னு கேட்டுட்டு நடக்க ஆரம்பிக்கிறாரு.
நெக்ஸ்ட் லொசாங் கை கெட்டப்பட்டு உட்காந்துருக்காரு. ஜீனட் லாரன் மற்றும் டேரியல் எங்கன்னு விசாரிக்கிறாங்க. லொசாங் அதான் நீ ஜெயிச்சுட்டு அந்த பையனை விட்டுன்னு சொல்ல, ஜீனட் எனக்கு போர்ல ஜெயிக்கணும், அதுக்கு அந்த பையன் வேணுன்றாங்க. லொசாங் நம்மளோட போர் அந்த வாக்கர்ஸ்ங்க கூட தான் நடக்கணும், ஒரு சின்ன குழந்தை கூட இல்லைன்றாப்புல. ஜீனட்டோட நீங்க உங்க அனுதாபம் அக்கறை வெங்காயம்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க பொண்ணுங்களை ஆடு மாதிரி பணி வைக்கிற கூட்டம் தானே, வெளியே அந்த இசபலாவை பார்த்தேன்னு சொல்ல லொசாங் அவ அந்த பையனை பத்திலாம் உங்ககிட்ட சொல்ல மாட்டான்னு சொல்றாரு. ஜீனட் அவ பேசுறதுக்கு இப்போ உயிரோடயே இல்லை, அவ நீங்க அந்த பையனை என்ன பண்ண போறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பயத்துல பையனை உங்ககிட்ட இருந்து ஒளிச்சு வச்சுட்டாலோன்னு கேட்க லொசாங் அவ பயப்படுற ஆள் கிடையாது, ஆனா எனக்கு என் மக்களோட எதிர்காலத்தை நினைச்சு பயம் இருக்கு. லாரன் தப்பிச்சு போனப்ப கடவுள் அவனை என்கிட்ட இருந்து தான் காப்பாத்துறாருன்னு நினைச்சேன், என்னோட நம்பிக்கை தப்புன்னுலாம் நினைச்சேன், ஆனா இப்பதான் புரியுது கடவுள் அவனை உன்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக தான் தப்பிக்க வச்சிருக்காப்புலன்றாரு. ஜீனட் நீ சொல்றத பார்த்தா டேரில் டிக்சன் அந்த கடவுளோட வேலைக்காரன் போல, சரி அந்த பையனை நான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிட்டேன், நான் கடவுள் என் பக்கம் இருக்கான்னு நீ ஒத்துப்பேலன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி அவங்க சிப்பாய் கிட்ட அவங்க ரொம்ப தூரம்லாம் போயிருக்க மாட்டாங்க, சுத்துல இருக்க எல்லா ஊர்லயும் தேட சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. சிப்பாய் படையும் கிளம்புது. அப்படியே லொசாங் கிட்ட நான் என் எதிர்காலத்தை பத்திலாம் ரொம்ப யோசிக்க மாட்டேன், நீயும் யோசிக்காத, ஏன்னா உனக்கு தான் நீ எதிர்காலமே இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. லொசாங் பதில் எதுவும் சொல்லாம அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காரு. சீன் கட் ஆகுது. இங்க டேரியலும் கேரலும் காட்டுக்குள்ள காமன்வெல்த்தை பத்தி பேசிட்டு நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்ப டேரியலுக்கு ஆட்கள் நடந்து போன தடயம் தெரியுது. கேரல் கிட்ட இங்க பார்த்தா ஒரு மூணு ஆட்களோட தடயம் தெரியுது, யாரோ அவங்கள கூட்டிட்டு போயிருப்பாங்களோன்னு நினைச்சுக்கிட்டு அந்த பக்கமா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க இப்ப இருட்டிருச்சு. போற வழியில வாக்கர்ஸ்லாம் வாக்கர்ஸ் பொறியில சிக்கி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ரெண்டு பேரும் அதையெல்லாம் கடந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு வீட்டுக்கிட்ட போனா ஒரு சத்தம் கேட்குது. உடனே அந்த வீட்டுக்குள்ள போய் யாரு இருக்காங்களான்னு தேடி போய்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த வீட்டு கீழே உள்ள அறையில இருந்து தான் சத்தம் வருதுன்றதை உறுதிப்படுத்திட்டு கதவை உடைச்சிட்டு போய் கன்னை நீட்டினா ஒரு தாத்தாவும் பாட்டியும் கேண்டில் லைட் டின்னர் செட்டப்ல சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தாத்தா உடனே நீங்க மிஸ்டர் டிக்சன் தானே, நீங்க சிஸ்டர் இசபிலா தானேன்னு கேட்கிறாரு. டேரியலுக்கும் கேரலுக்கும் ஒண்ணுமே புரியல. அந்த பாத்தி உடனே என் பேர் தீதி, இவர் பேர் தியோ, லாரன் நீங்க வருவீங்கன்னு சொன்னாருன்னு சொல்ல அடுத்த சீன்ல நாலு பேருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தீதியும் தியோவும் லாரன் மற்றும் ஃபாலோவை பற்றி நல்ல விதமா பேசிட்டு இருக்காங்க. டேரியல் அவங்க ரெண்டு பேருமே இங்க நடந்தா போனாங்கன்னு கேட்க தியோ இல்ல இல்ல நான் அவங்களுக்கு ஒரு கார் ரெடி பண்ணி தந்தேன்னு சொல்றாப்புல. டேரியல் உடனே எங்களுக்கு ஒரு கார் ரெடி பண்ணி தர முடியுமான்னு கேட்கிறாரு. தியோ என் ஷெட்ல நிறைய கார் இருக்கு, நீங்க நாளை காலையில எடுத்துக்கோங்கன்னு சொல்றாப்புல. டேரியல் இப்பவே கிளம்பலான்ற மாதிரி துடிக்கிறாரு. கேரல் சரி ஓகே இப்ப சாப்பிட்டுட்டு நாளை காலையில பாத்துக்கலாம், எப்படியும் வெளியே ரொம்ப இருட்டாதானே இருக்குன்றாங்க.
டேரியலும் அடங்குறாப்ல.
அப்படியே அடுத்த நாள் காலையில ஷெட்ல போய் பார்த்தா கார் நிறையா இருக்கு, ஆனா ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கான்றதுதான் கேள்வி. டேரியல் இந்த கார் எப்ப கடைசியா ஓடுச்சுன்னு கேட்கிறாரு. தியோ அதுக்கு யாருக்கு தெரியும், ஆனா நான் வண்டி ஓட்ட கத்துக்கிட்டது இந்த வண்டியில தான்னு சொல்ல டேரியல் அப்படின்னா நீங்க இங்கே தான் பிறந்து வளர்ந்தீங்களான்னு கேட்க தியோ ஆமா நான் நாலாவது தலைமுறை, நாங்க முதல் உலக போறப்ப ஜெர்மன்ஸ்க்கு கேரட் வித்தோம், ரெண்டாவது உலக போறப்ப நாசிஸ்க்கு வித்தோம், அதுக்கப்புறம் அமெரிக்க ராணுவத்துக்குலாம் வித்தோம், இங்க ராணுவ படை தான் வரும் போகும், ஆனா நாங்க அப்படியே தான் இருக்கோம்னு சொல்லி முடிக்கிறாரு. டேரியல் இங்க இருக்க வண்டியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இந்த வண்டி பார்க்க நல்ல கண்டிஷன்ல இருக்கு, எனக்கு ஒரு நல்ல பேட்டரி மட்டும் கிடைச்சா போதும்னு சொல்ல தியோ எனக்கு எங்க பேட்டரி கிடைக்குன்றது தெரியும், நான் உங்களை கூட்டிட்டு போறேன்னு சொல்றாரு.
இங்கே வீட்டுக்குள்ள தீதியும் கெரலும் சமைச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. தீதி கெரல் இசபெல்லான்னு நினைச்சுக்கிட்டு லாரன் ரொம்ப நல்ல பையன், உங்களை பத்தியும் டேரியலை பத்தியும் தான் பேசிக்கிட்டே இருந்தான், கூடவே இப்பெல்லாம் குழந்தைங்களுக்கு நம்ம தெரியாதுன்னு நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்குன்னு சொல்ல இசபெல்லா என்கிற கேரல் நீங்க என்கிட்ட எதுவும் சொல்ல நினைக்கிறீங்களான்னு கேட்க தீதி இல்ல, லாரன் டேரியல் இசபெல்லா ஆகிய உங்களை விரும்புறான்னு நினைக்கிறான், ஆனா டேரியல் அதை சொன்னா நீங்க பேசாம விட்டுருவீங்களோன்ற பயத்துல தான் பேசாம இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்கன்றாங்க. கேரல் அதுக்கு இது ஒரு சிக்கலான டாபிக் தான், சரி நீங்களும் தீயும் கல்யாணம் பண்ணி எவ்வளவு வருஷம் ஆகுதுன்னு கேட்க தீதி இல்ல இல்ல என் புருஷன் இறந்து வருஷம் ஆயிடுச்சு, குழந்தைங்களும் பேரன் பேத்திகள் எல்லாருமே போயாச்சு, பல வருஷங்களா நானும் டேரியல் மாதிரி தான் தொலைஞ்ச என் சொந்தங்களோட நினைவுக்கும் புதுசா கிடைச்ச சொந்தங்களோட நிஜத்துக்கும் நடுவுல சிக்கி என் சந்தோஷத்தை தேடிட்டு இருந்தேன். ஆனா உயிர் வாழணும்னா நமக்கான பாதையை நம்ம தேடிதானே ஆகணும், அதான் இந்த வாழ்க்கைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க தியோ உள்ள வந்து தீதியை கெட்டி பிடிச்சி டான்ஸ் ஆடுறாரு. கேரளும் டேரியலும் இவங்களோட காதலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படியே அந்த சீன் கட் ஆகுது. அடுத்த சீன்ல கேரல், டேரியல் மற்றும் தியோ பேட்டரி எடுக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. போற வழியில உள்ள அந்த வீதியில உள்ள வீட்டுல ஃபுல்லா வாக்கர்ஸா இருக்காங்க. தியோவும் அந்த வாக்கர்ஸ்க்கு எல்லாத்தையுமே தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டே வணக்கம் வச்சுக்கிட்டே போறாரு. டேரியல் ஏன் இந்த வாக்கர் எல்லாம் கொன்னு புதைக்காம இருக்கீங்கன்னு கேட்க தியோ இல்ல இந்த தெரு ஃபுல்லாமே வயசானவங்களா தான் இருக்கும், எங்களுக்கு குழி தோண்டி புதைக்கிற அளவுக்குலாம் தெம்பு இல்ல, அதான் யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டு கேட்டை மூடிட்டு அவங்களுக்கு இப்படியே மரியாதை கொடுத்துருவோம்னு சொல்லி முடிக்கிறப்ப இவங்க வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டாங்க. தியோ நீங்களாம் இங்கேயே இருங்க, நான் உள்ள போய் அவங்ககிட்ட முதல் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்ப இங்கே கேரல் டேரியல் கிட்ட லாரனுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு போல, அதான் பையன் தீதி கிட்ட உன்னை பத்தி பேசிக்கிட்டே இருந்திருக்கான், நான் காமன்வெல்த்ல அவனுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குன்னு நினைக்கிறேன்னு சொல்ல டேரியல் இல்ல அவனுக்கு பாரிஸ்லயே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவன் அங்கதான் இருக்க போறான்னு சொல்ல கேரல் இல்ல அவன் உன்னோட பொறுப்பு தானேன்னு கேட்க டேரியல் இல்ல எனக்கு அந்த பொறுப்புலாம் வேணான்னு சொல்றாரு. இதுல இருந்தே தெரியுது டேரியல் இன்னும் கேரள் அவங்க பழைய ஃப்ரெண்டா நினைக்கல, அவங்க எதுவும் நினைச்சுப்பாங்களோன்ற பயத்துல அவர் நினை செய்யணும்னு நினைக்கிறத வந்து மறைச்சிக்கிட்டே இருக்காப்புல. இப்ப கேரல் ஏன் பயப்படுறியா டேரியல், என்னோட நிலைமை உனக்கும் வந்துருமோன்னு நினைக்கிறியான்னு கேட்க டேரியல் ரெண்டு செகண்ட் யோசிச்சுட்டு இல்ல நான் எதுக்கு பயப்படலாம் போறேன்னு சொல்றப்ப தியோ வந்து ஆல் ஓகே வாங்கன்னு கூப்பிடுறாரு. உடனே எல்லாரும் உள்ள போய் கார் இன்ஜின் எல்லாம் திறந்து பாக்குறாங்க. டேரியல் சூப்பர், இந்த பேட்டரி நான் எடுத்துக்கிறேன்னு சொல்றாரு. கார் ஓனர் சரி ஓகே நான் நாளைக்கு காலையில வேலைக்கு இந்த கார்ல தான் போகணும்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. டேரியலும் கேரலும் முழிக்கிறாங்க. தியோ அவருக்கு ஞாபகம் மறதி பிரச்சனை இருக்கு, வாக்கர் இந்த உலகத்துல இருக்குன்றதே மறந்துட்டாருன்னா பாருங்களேன்னு சொல்ல சீன் தியோ வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுது. இங்க டேரியலும் கேரலும் கார் பேட்டரி எல்லாம் சேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டிடி உங்களுக்கு டீ கொண்டு வராங்க. டேரியல் உங்ககிட்ட எத்தனை நாள் இருக்கான்னு கேட்க டிடி அது கொட்டையக்குள்ள இருக்கு, இதோ கொண்டு வரேன்னு சொல்ல கேரல் இதோ நானும் உங்க கூட வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கொட்டையை கிட்ட போனதுமே கேரளுக்கு சோஃபியாவோட நினைவு வந்து பயத்துல நகராம நிக்கிறாங்க. அப்ப டிடி சிஸ்டர் இசபெல் கிட்ட வந்து என்னாச்சு என்கிட்ட சொல்லுங்கன்னு கேட்க கேரல் எனக்கு ஒரு குழந்தை இருந்தா சொல்ல தீதி நான் இதெல்லாம் கடந்து வந்துட்டேன், நீங்களும் இதை கடந்து வந்துருவீங்கன்னு சொல்லிட்டு கெட்டி பிடிச்சிட்டு வாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து போகலான்னு சொல்லி கேரள கூடவே எத்தனால் எடுக்கிறதுக்காண்டி கூட்டு போறாங்க. சீன் கட் ஆகுது. அப்படியே அடுத்த சீன்ல கேரளும் டேரியலும் காரை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேரியல் கேரள் கிட்ட லைட்டா ஆக்சிலேட்டர் மிதிக்க சொல்றாங்க. கேரள் ஃபாஸ்டா மிதிக்க டேரியல் லைட்டா சொன்னா ஏன் ஃபாஸ்டா மிதிக்கிறேன்னு கேட்க கேரள் நீ சொல்ற லைட் எவ்வளோன்னு எனக்கு எப்படி தெரியும்னு கேட்க இப்படி ஒரு சின்ன சண்டை அங்க நடந்துகிட்டு இருக்கு. தியோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டே சூப்பர், இந்த சண்டையை நிறுத்தாதீங்க, பார்க்கவே அழகா இருக்குன்னு சொல்றப்ப அங்க ஒரு ஜீப் வருது. இந்த ஜீப் ஜீனட்டோட வாழும் சக்தி சிப்பாய்கள் வர ஜீப்பு. தியோ உடனே நீங்க ரெண்டு பேருமே அந்த காருக்குள்ளேயே போய் ஒளிஞ்சுக்கோங்கன்னு போய் சொல்லிட்டு அந்த சிப்பாய்கள் கிட்ட போய் பேசுறாரு. காருக்குள்ள இருந்து கேரள் இந்த சிப்பாய்கள் உங்களை கொன்றுவாங்களான்னு கேட்க டேரியல் அது நம்மளால உறுதியா சொல்ல முடியாதுன்னு சொல்ல அப்ப தீதி வந்து இந்த சிப்பாய்கள் கிட்ட கொஞ்சம் காய்கறிகளை கொடுக்க சிப்பாய்களும் காய்கறிகள் எல்லாத்தையுமே வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அன்னைக்கு நைட் கேரள் டேரியல் கிட்ட ஜீனட் அந்த போர்ல ஜெயிச்சிட்டா போல, உனக்கு தெரிஞ்சவங்களாம் அங்க இருந்திருப்பாங்களான்னு கேட்க டேரியல் எனக்கு தெரிஞ்சவங்களாம் இசபெல்லா லாரன் மட்டும்தான் சொல்ல கேரள் ஜூடியத் உனக்காக இது பழக பண்ணான்னு சொல்லி ஒரு பொம்மையை கேரள் கையில கொடுக்குறாங்க. ஜூடியத் உன்னை ரொம்ப மிஸ் பண்றா, எனக்கு நீங்க இங்க உள்ள ஆட்கள் கிட்ட இவ்வளவு நெருக்கமா ஆனதுதான் நம்ப முடியலன்னு சொல்றாங்க. டேரியல் அதுக்கு அது நடந்தது எப்படின்னு தெரியல, எப்படி விபரிக்கிறதுன்னு புரியலைன்னு சொல்ல கேரள் உனக்கு சொல்லணும்னு தோன்றப்ப சொல்லுன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. போன கேரளை டேரியல் கூப்பிட்டு எனக்காக நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்றாப்புல. கேரள் எனக்கும் தான் அதுல சந்தோஷம்னு சொல்லிட்டு மறுக்க கிளம்புறாங்க. அடுத்த நாள் காலையில டேரியலும் கேரளும் கார்ல தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்ப ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்ப தியோ வந்து ஓ நீங்க கிளம்பிட்டீங்களா, வீட்டுல ட்ரஃபிள் எக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க, நீங்க அதை டேஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிடுறாரு. இவங்களும் சரி சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு உள்ள போய் சாப்பிடுறாங்க. டேரியல் ட்ரஃபிள் எக்ஸ் சுவையா இருந்துச்சு மற்றும் அவங்களுக்கு செஞ்ச உதவி எல்லாத்துக்குமே நன்றி சொல்றாரு. தீதி சரி நீங்க லாரண்ட்டை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா என்ன பண்ண போறீங்கன்னு கேட்க டேரியல் இன்னும் நான் அதை பத்தி முடிவு எடுக்கலன்னு சொல்ல அப்ப ஜீனட்டோட சிப்பாய் வண்டி அங்க வர சத்தம் கேட்குது. டேரியலும் கேரளும் போய் ஜன்னல் வழியா வெளியே பாக்குறாங்க. இங்க தியோ ஒரு கன்னை எடுத்துட்டு இவங்களை லாக் பண்றாப்ல. டேரியல் ஜீனட் உங்களுக்கு என்ன தரேன்னு சொன்னான்னு கேட்கிறாரு. தீதி ஷாக் மற்றும் கோவத்தோட நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்க தியோ அதுக்கு இதெல்லாம் நமக்காக தாண்டாமா, ராணுவம் வரும் போகும், ஆனா நம்ம ஜெயிக்கிறவங்க பக்கத்துல இருந்தாதான் நமக்கு சேஃப்னு சொல்றாப்ல. தீதி இப்ப சிம்பிளா எந்திரிச்சு கேரள் டேரியல அவங்க கூட வர சொல்லிட்டு தியோ கிட்ட போய் முட்டாள் கிழவான்னு சொல்லிட்டு துப்பாக்கியை பிடிங்கிட்டு போறாங்க. கேரளும் டேரியலும் பின்வாசல் வழியா போறதுக்கு முன்னாடி ஜன்னல் வழியா பார்த்தா ஜீனட்டே அவங்க படையோட இங்க வந்திருக்காங்க. ஜீனட் உள்ள வரதை பார்த்துட்டு தீதி அவங்க கையில இருக்க துப்பாக்கியை இவங்க கையில கொடுத்துட்டு உள்ள போறாங்க. ஜீனட் டைனிங் ஏரியாக்கு வந்து அவங்க எங்கன்னு கேட்க சரியான நேரத்துல தீதியும் உள்ள வந்து வணக்கம் ஜீனட் மேடம், அவங்க இன்னைக்கு காலையிலே கிளம்பிட்டாங்களேன்னு சொல்றாங்க. தியோவும் ஆமா நாங்க அவங்கள நிறுத்தி வைக்க ரொம்பவே முயற்சி பண்ணோம், ஆனா அவங்களுக்கு எங்க மேல சந்தேகம் வந்துருச்சு, எங்களால எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்றாரு. வெளியே ஜீனட்டோட சிப்பாய் கொட்டையை நோக்கி போறாங்க. டேனியல் கெரல் கையில துப்பாக்கியை கொடுத்துட்டு கிளம்புறாரு. இங்க ஜீனட் சாப்பாட்டு வாசம் நல்லா இருக்கு எனக்கும் பரிமாறுங்கன்னு கேட்க தியோ உடனே பரிமாறுறாரு. வெளியே டேரியல் கார் ஏரியா கிட்ட வந்துட்டாப்புல. ஏரியா சேஃபா இருக்கிறத பார்த்துட்டு கெரலுக்கு சிக்னல் தராரு. கெரலும் சாப்பாட்டு ஏரியா கிட்ட இருக்க ஜன்னல் வழியா குனிஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க.
ஜீனட் ட்ரஃபல் எக்ஸை சாப்பிட்டுக்கிட்டே அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப மோசமானவங்க, உங்களுக்கு இங்க போர் நடக்குதுன்னு தெரியும்ல, சரி உங்களுக்கு நான் யாருன்னு தெரியும்லன்னு பயன்படுத்துற மாதிரி கேட்க தீதி தெரியும், எங்க அப்பா உங்களை மாதிரி ஆட்களை பத்திலாம் சொல்லியிருக்காரு, அவர் ரெண்டாவது உலக போர்ல மாவோசிஸோட போரிட்டு இறந்துட்டாரு, போருக்கு முன்ன உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாருமே ஊருக்குள்ள போய் சின்ன குழந்தைங்களெல்லாம் கடத்திட்டு போய் உங்களோட கொள்கைகளை வற்புறுத்தி அவங்க மண்டைக்குள்ள திணிச்சு வளர்ப்பீங்கன்னு சொல்லியிருக்காப்புலன்னு சொல்லி முடிக்க ஜீனட் இவங்களை கடுப்புல பாக்குறாங்க. வெளியே கேரல் காரு கிட்ட போக பாக்குறாங்க. டேரியல் வராதீங்க இங்க ஆள் இருக்காங்கன்னு சிக்னல் கொடுத்துட்டு கார் இருக்க இடத்துக்கு பின்னாடி ஒரு கம்பி எடுத்துட்டு சண்டைக்கு ரெடி ஆகுறாரு. கேரல் மறுக்க போய் சாப்பாட்டு ஏரியா கிட்ட இருக்க ஜன்னல் கிட்டேயே போய் குனிஞ்சு நிற்கிறாங்க. உள்ள ஜீனட் தீதி கிட்ட அப்படின்னா நீ என்ன அப்படித்தான் பாக்குறியான்னு கேட்கிறாங்க. தியோ தீதி கிட்ட ஏன் இப்படிலாம் பண்றேன்னு சொல்றாரு. தீதி அதுக்கு நான் தான் அவங்க கிளம்பிட்டாங்கன்னு சொல்றேன்லன்னு சொல்ல ஜீனட் அப்புறம் ஏன் ட்ரஃபிள் எக்ஸ் இன்னும் சூடா இருக்குன்னு கேட்க ஜீனட் பக்கத்துல ஆராய்ச்சி ஊசி வச்சிருக்க சிப்பாய் நான் உங்களை வீட்டுக்குள்ள தேடுறேன்னு சொல்லி கிளம்ப போறாப்புல. அப்ப ஜீனட் அவரை நிறுத்தி வாக்கர்ஸ்க்கு உயிரோட இருக்கவங்களை கண்டுபிடிக்கிற மோப்ப சக்தி இருக்குன்றது தெரியுமான்னு கேட்க தியோ பயத்துல தீதியை பார்க்க ஜீனட்டோட மத்த சிப்பாய் தீதியை சுட போறதுக்குள்ள ஜன்னல் வழியா கெரல் அந்த சிப்பாய்களை சுடுறாங்க. அப்ப முதல் சிப்பாய் கண்ணில் உள்ள ட்ரிகர் அழுத்தி குண்டு வெடிச்சுக்கிட்டே சாகுறாரு. ஜீனட்டும் ஆராய்ச்சி ஊசி வச்சிருக்க சிப்பாயுமே அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. கன் சவுண்டு கேட்டதுமே வெளியே இருக்க சிப்பாய் உள்ள ஓடி போக பார்க்க டேரியல் ஒரு கம்பியை தள்ளி விட்டுட்டு அந்த சத்தத்துல வெளியே இருக்க சிப்பாய்களை அவர் பக்கமா வர வைக்கிறாரு. வீட்டுக்குள்ள கெரல் தியோ மற்றும் தீதியை தாண்டி ஜீனட்டை துரத்திட்டு போறாங்க. மெயில் ரூம்ல போனதும் கெரல் ஒன் சைட் ஷூட் பண்ணிட்டு சிப்பாய்களை டைவர்ட் பண்ணி சுத்திட்டு போய் அவங்கள லாக் பண்ணலான்னு பார்த்தா அதே மெத்தட்ல இப்ப கெரல் லாக் ஆயிட்டாங்க. கெரலை ஜீனட் மட்டும் ரெண்டு சிப்பாய்கள் சுத்து போட்டுட்டாங்க. ஜீனட் கெரல் கிட்ட உன்னோட முடிவு என்னன்னு எனக்கு உன்னோட கண்கள்லே தெரியுதுன்னு சொல்றாங்க. கெரல் அதுக்கு அது என்னோட முடிவு இல்ல, உன்ன மாதிரி ஒரு சாதாரண பொண்ணு ஏன் இப்படி ரத்த வெறி பிடிச்சவளா மாறிட்டான்ற குழப்பம் தான் சொல்றாங்க. ஜீனட் அதுக்கு நான் என் வாழ்க்கையில நிறைய பார்த்திருக்கேன், ஒரு அஞ்சடி தூரத்துல ஒரு கண்ணாடி பிரிவினையில என் கண்ணு முன்னாடி என்னோட நம்பிக்கை என்னோட காதல் காணாம போச்சு, அதோட வலி என்னன்னாவது உனக்கு தெரியுமா, நீ எல்லாம் அப்படி ஒரு வலியை பார்த்திருக்க கூட மாட்டேன்னு சொல்ல எவ்வளவோ பார்த்த கெரல் நக்கலா வச்சு கொட்டுறாங்க. ஜீனட் ஆராய்ச்சி ஊசி வச்சிருக்க சிப்பாயை சுட சொல்றாங்க. அந்த சிப்பாய் சுட போறதுக்குள்ள பின்னாடி இருந்து டேரியல் வந்து அந்த சிப்பாய்கள் ரெண்டு பேத்தையுமே சுட்டு தள்ளுறாரு. அதோட ஜீனட் லாக் ஆயிட்டாங்க. ஒரு பக்கம் டேரியல், இன்னொரு பக்கம் ஆராய்ச்சி ஊசி துப்பாக்கியோட கெரல், நடுல ஜீனட். ஜீனட் ரெண்டு பக்கமே சுத்தி சுத்தி பார்க்க கெரல் ஆராய்ச்சி மருந்து ஊசியை ஜீனட் முதுகுல இறக்குறாங்க. ஜீனட்டால அந்த ஊசியை புடுங்கி போட முடியல. ஊசியில் உள்ள மருந்து உள்ள இறங்கி வலியில கத்த ஆரம்பிக்கிறாங்க. ரத்த ஓட்டம் பல மடங்கு பெருகி ஜீனட் கண்ணுல இருந்து ரத்தம் வரதை அவங்களே கண்ணாடியில பார்த்துக்கிட்டே கீழே விழுகிறாங்க. அப்படியே அவங்க மூளையெல்லாம் வெடிச்சு ஜீனட் அங்கேயே இறக்குறாங்க. கெரலும் டேரியலும் கீழே வந்து பார்த்தா தீதி இறந்துட்டாங்க. தியோ அழுதுகிட்டு இருக்காரு. அடுத்த சீன்ல கெரலும் டேரியலும் தீதியை அடக்கம் பண்றாங்க. தியோ அவங்க சமாதி முன்னாடி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்படியே இருட்ட ஆரம்பிக்குது. கெரலும் டேரியலும் அங்கிருந்து கிளம்புறாங்க. கார் கிட்ட வந்ததும் கெரல் எனக்கு இந்த கார்ல இருந்து ஒரு மேப் கிடைச்சிச்சுன்னு சொல்றாங்க.
டேரியல் இப்போ இசபெல்லா கிட்ட, ஏ எனக்கு உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், எனக்கும் இசபெல்லாக்கும் ஆரம்பத்தில் ஒன்றுமே இல்லை, எனக்கு அவங்களோட உதவி தேவைப்பட்டுச்சு, அவங்களுக்கு என்னோட உதவி தேவைப்பட்டுச்சு, அதான் டீல் போட்டுக்கிட்டோம். ஆனால் அந்த பயணத்தில் லாரண்ட்டுக்கு என்னை ரொம்ப பிடிச்சி போனதுனால என்னால் அவனை தவிர்க்க முடியலை. ஆனால் உங்ககிட்ட திரும்ப வர்றதுக்காக நான் ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன்னு சொல்கிறாரு. கேரல் யா எனக்கு அது புரியுதுன்னு சொல்லிட்டு நீ இசபெல்லாவை காதலிக்கிறியான்னு கேட்குறாங்க. டேரியல் அதுக்கு பதில் சொல்லாமல் கொஞ்சம் தூரம் போயிட்டு, ஏ லாரன் நம்ம கூட தான் வரப்போறான், அது உனக்கு தெரியும்லேன்னு கேட்கிறாரு. கேரல் சிரிச்சுக்கிட்டே எனக்கு தெரியும்னு சொல்றாங்க. ரெண்டு பேருமே கார்ல ஏறி இப்ப கிளம்புறாங்க. இப்பதான் உண்மையிலேயே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே ஒன்று சேர்ந்திருக்காங்க. ஆக்சுவலி அன்னைக்கு நைட் நெஸ்டோட ஜெயில ஜீனட்டோட சிப்பாய் கூட்டத்தில் இருக்க செபைன் வந்து லொசாங் கிட்ட ஜீனட் இறந்துட்டாங்க, அமெரிக்கர்கள் அவங்களை கொன்னுட்டாங்கன்னு சொல்றாங்க. லொசாங் ஜீனட் லாரன் பின்னாடி போய் தானே இறந்துட்டாங்க, அப்படின்னா கடவுள் என்னோட கொள்கைகளை ஆதரிக்கிறாரு, அதுக்கான ஆதாரம் இதுதானு சொல்ல ஜெசின்டாவோ வந்து அப்படின்னா அடுத்து என்னன்னு கேட்க செபைன் லொசாங் மற்றும் ஜெசின்டாவை விடுவிச்சுட்டு ஒரு கூட்டத்தை கூப்பிடுறாங்க. லொசாங் இப்ப அந்த கூட்டத்துக்கு முன்னாடி வந்து, நான் உங்க எல்லாரையுமே மன்னிச்சிட்டேன் நண்பர்களே, வாழும் சக்தியை நான் யூனியன் ஆஃப் ஹோப்புக்கு வரவேற்கிறேன். இனி நம்மளோட கொள்கை, லட்சியம் மற்றும் கனவு ஒண்ணுதான். நாம புது உலகத்தை பார்க்க தான் போறோம். லாரன் நம்மளை அந்த உலகத்துக்கு கூட்டிட்டு போக தான் போறான்னு சொல்றாரு. எபிசோடு முடியுது. லொசாங்கோட கனவு நிறைவேறுமா? லாரண்ட் எங்க இருக்கான்? டேரில் எப்படி லாரண்ட்டை காப்பாத்துவாரு? ஆஷ் சேஃபா இருக்காரா? கேரல் சொன்ன பொய் தெரிஞ்சா ஆஷ் எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் தெரிஞ்சுக்க எஸ்ஏஎஸ் தமிழ் வாய்ஸ் ஓவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் தான் எனக்கு மோட்டிவேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் வாழ்க வளமுடன்.